ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய வெள்ளிக்கிழமைகளிலே இயேசுவினுடைய சிலுவை பாதைகளை நாம் தியானித்து வருகின்றோம். கடந்த வாரத்திலே சீரேன் ஊரைச் சேர்ந்த சீமோன் ஆண்டவருக்கு உதவி செய்ததை நாம் தியானித்தோம். இந்த நாளிலே எருசலேம் மகளிர் ஆண்டவருக்கு ஆறுதல் சொன்னதை நாம் தியானித்து பார்க்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சராசரிகளுடைய கடைசி ஆயுதம் இந்த அழுகை, இந்த கண்ணீர். இயலாமையின் செயல் வடிவம் கூட பல நேரத்திலே கண்ணீராகவே அழுகையாகவே அமைந்து விடுகின்றது. கண்ணீர் என்பது உப்பு கலந்தது மட்டுமல்ல, மாறாக அந்த கண்ணீரிலே கரிசனையும் கலந்திருக்கிறது என்பதை இந்த எட்டாவது நிலையிலே நாம் பார்த்து அறிந்து கொள்ளலாம். ஒரு நேர்மையாளனுக்கு ஒரு கொடுமை நேர்ந்து விட்டது. இயேசு நல்லதே செய்தார், நன்மைகளையே செய்தார், எல்லா மக்களையும் தொட்டார், ஓய்வு நாளிலே குணப்படுத்தினார். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு, நல்லது செய்த ஒரு மனிதனுக்கு இப்படி ஏன் இந்த சிலுவை சாவு? இதை கேட்க யாரும் இல்லையா என்று சொல்லி இந்த பெண்கள் மாரடித்து புலம்புவதை விவிலியம் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. ஒருவேளை இந்த பெண்களுக்கு தைரியம் இருந்திருந்தால், வலிமை இருந்திருந்தால், ஒருவேளை இயேசுவினுடைய தண்டனையை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி வீதிகளிலே போராடி இருப்பார்கள். ஆனால் யூதர்களை பொறுத்தவரை பெண்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, பெண்களை அவர்கள் மதிப்பதில்லை. பெண்கள் இந்த இடத்திற்கு வரக்கூடாது என்று சொல்லி பெண்களுக்கு என்று பலவிதமான கட்டுப்பாடுகளை அவர்கள் வைத்திருந்தார்கள். இந்த பெண்கள் செய்த காரியம் ஒன்றே ஒன்று, இயேசுவோடு நடந்தார்கள். அதைவிட மேலானது ஒன்று, தங்கள் கண்ணீரை இயேசுவுக்காக கொடுத்தார்கள். வேறு ஒன்றும் அவர்களால் செய்ய முடியவில்லை. இயேசுவோடு நடந்தார்கள், மாரடித்து புலம்பினார்கள், கண்ணீர் ததும்ப இயேசுவை பின்பற்றி கொண்டு வந்தார்கள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கண்ணீர் என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. கண்ணீர் என்பது நாம் ஒரு நிகழ்ச்சியை காணுகின்ற பொழுது அந்த நிகழ்ச்சி நம்மோடு ஒன்றோடு ஒன்றாக இணைந்து விட்டது என்றால் மட்டுமே கண்ணீர் வரும். நம்ம பார்க்குறோம், நாடகம் பார்த்துட்டு இருக்கிறோம். நாடகம் பார்க்கும்போது சில நேரம் நம்மளை அறியாமலே என்ன செய்யுது, கண்ணீர் வந்துட்டு இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த கேரக்டரானால நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அல்லது அந்த கேரக்டரும் என் வாழ்க்கையும் என்ன செய்யுது, ஒன்று போல ஒத்து போகுது. அதனால தான் எனக்கு என்ன செய்யுது, என்ன அறியாமையே என்னுடைய கண்களிலே கண்ணீர் வருகின்றது.
திரைப்படம் பார்க்கிறோம். திரைப்படம் பார்க்கின்ற பொழுது ஒரு சாமானியன் ஒருவன் அடிக்கப்படுகின்றான். அப்போது நம்மை அறியாமலே நம்முடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வருகின்றது. காரணம் என்ன அப்படின்னா, அவன் ஐயோ பாவம், அவன் ஒன்றுமே செய்யவில்லை, அவன் தவறே செய்யவில்லை. பல நேரத்திலே நிழல்களில் கூட நாம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நிஜமான வாழ்க்கையிலே யாராவது ஒருவர் துன்பப்படுகின்ற பொழுது, யாராவது ஒருவர் கஷ்டப்படுகின்ற பொழுது நம்முடைய கண்களிலே கண்ணீர் வருகிறதா அல்லது சிரிப்பு வருகிறதா? நிழலை பார்த்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நிஜத்திலே எனக்கு அருகில் இருக்கக்கூடிய மனிதர்கள் துன்பப்படுகின்ற பொழுது, வேதனைப்படுகின்ற பொழுது, அவருடைய கஷ்டத்தை நான் அறிகின்ற பொழுது என் கண்களிலே கண்ணீர் காணவில்லையே. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த கண்ணீர் எங்கே? நான் வடிக்கக்கூடிய கண்ணீர் எங்கே? ஆண்டவர் இயேசுவுக்காக அன்னை மரியாளோடு கண்ணீர் வடித்த பெண்கள் இந்த நாளிலே வரலாற்றில் இடம் பிடிக்கின்றார்கள். ஆண்டவர் திருப்பி அவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்றார். எப்படி? நீங்க எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். ஆறுதல் சொல்ல வந்தவர்களுக்கே இயேசு ஆறுதல் சொல்கின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எதற்காக கண்ணீர் வடிக்க வேண்டும்? இயேசுவினுடைய லட்சிய பாதையிலே பயணிக்கக்கூடிய நாம் என்றாவது பிறருடைய நலனுக்காக, பிறர் துன்பப்படுகின்ற பொழுது, பிறர் வேதனைப்படுகின்ற பொழுது நான் கண்ணீர் விட்டிருக்கிறேனா? அல்லது என்னுடைய கண்ணீரை நான் கொடுத்து நான் உன்னோடு துக்கத்திலே இருக்கின்றேன் என்று சொல்லி நம்முடைய பிரசன்னத்தை அவருடைய இல்லத்திலே நான் வைத்துக் கொண்டிருக்கிறேனா? கேள்விக்குறியாக மாறி போய்விடுகின்றது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் அடுத்தவர்களுடைய துன்பத்திலே நாம் அகமகிழ வேண்டாம். அடுத்தவர்களுடைய துன்பத்தை பார்த்து நாம் கைகொட்டி சிரிக்க வேண்டாம். என்ன வேதனையோ என்ன துன்பமோ அவருடைய வாழ்க்கையிலே. கொஞ்ச நாளைக்கு முன்னகட்டி பாரதி ராஜா மகன் மனோஜ் என்ன செய்தான், இறந்து போயிட்டான். அதுல ஒரு வீடியோ வந்தது. என்ன வீடியோ அப்படின்னா, அவர் சொல்கின்றார், எல்லாரும் என்னை வந்து என்ன செய்யறாங்க, குறை கூறிட்டே இருக்காங்க. அவங்க என்ன செய்யணும், என் இடத்துல உட்கார்ந்து பார்க்கணும். அவங்க என் இடத்துல உட்கார்ந்து பார்க்கணும். என் இடத்துல உட்கார்ந்து பார்த்தாதான் என் வாழ்க்கை எவ்வளவு கடினமானது, என் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானது என்பதை என் இடத்துல உட்கார்ந்து பார்த்தாதான் தெரியும் என்று சொல்லி கண்ணீர் விடுவதை ஒரு வீடியோ பதிவு செய்கின்றது. பல நேரத்துல நாம அடுத்தவருடைய வாழ்க்கைக்குள்ளே நுழையாமையே என்ன செய்கிறோம், அவர்களை பற்றி நாம் இழிவாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இயேசு நம்மை பார்த்து அதை தான் கேட்கின்றார். நான் பாரமான சிலுவையை தூக்கி கொண்டு செல்லும் போது எனக்காக எருசலேம் மகளிர் கண்ணீர் வடித்தார்கள்.
நான் இந்த பூமியிலே இருந்த பொழுது 3 ஆண்டு கால என்னுடைய பணி வாழ்விலே எத்தனையோ பேருடைய கண்ணீரை நான் துடைத்திருக்கின்றேன். ஒரு பெண் வந்தால், ஆண்டவரே என் மகள் பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாகி இருக்கிறாள், நீர் வந்து குணமாக்க வேண்டும் என்று சொன்னபோது அவளுடைய பரிதாப நிலையை கண்டு ஆண்டவர் குணப்படுத்தினார். தொழுகை கூட தலைவர் வந்தார், நீர் வந்து சுகமாக்க வேண்டும் என்று சொல்ல போது அவருடைய கண்ணீரை துடைத்தார். விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண் கையும் மெய்யுமாக பிடிபட்டு இயேசுவின் முன்னால் இருக்கின்ற பொழுது கண்ணீர் மட்டுமே வடித்தாள். ஆண்டவருடைய கண்ணீரை துடைத்தார். தன்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பேருடைய கண்ணீரை எல்லாம் துடைத்த கடவுள் இன்று நம்முடைய கண்ணீரை துடைப்பதற்காக பாரமான சிலுவையை அவர் சுமந்து செல்கின்றார். அந்த பாரமான சிலுவையை சுமக்கின்ற பொழுது நம் இதயம் கரைந்து போயிடுகின்றதா? நம் இதயம் எப்படிப்பட்ட இதயமாக இருக்கின்றது? யாரோ ஒருவன் தூக்கிச் செல்கிறான் என்பதல்ல, எனக்காக தூக்கிச் செல்கிறான். நான் தூக்க வேண்டிய சிலுவை, நான் சுமக்க வேண்டிய இந்த பாரமான சிலுவை, என் பாவம், என் பலவீனம், இதோ இந்த மாசற்ற மனிதன் தூக்கி கொண்டு செல்கிறான் என்று சொல்லி அந்த உணர்வு இருந்தாலே போதும். கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று தேவையில்லை, மாறாக அந்த உணர்வோடு இருந்தாலே போதும். ஆண்டவர் அதைத்தான் விரும்பிக் கொண்டிருக்கின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிறர் துன்பப்படுகின்ற பொழுது நாம் அந்த துன்பத்திலே பங்கெடுப்போம். அந்த துன்பத்திலே நாம் ஒன்றாக சேர்ந்து விடுவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னகிட்டி ஒரு செய்தி வந்தது. என்ன அப்படின்னா, அந்த மனிதர் ஒரு நாயை வளர்த்திருந்தார். திடீரென்று அவர் இறந்து போய் விடுகின்றார். அவரை அடக்கம் செய்து விட்டார்கள். அவர் வளர்த்த நாய் எங்க இருந்துச்சு அப்படின்னா, அவரை எங்க அடக்கம் பண்ணாங்களோ அங்கேயே கடந்துச்சு. எவ்வளவோ கூட்டு பார்த்தாங்க, கண்களிலிருந்து கண்ணீர் வடிக்கின்றது. எவ்வளவோ தூக்கி பார்த்தாங்க, அதை தூக்குனாலும் திரும்ப தன்னுடைய தலைவனுடைய அந்த கல்லறையிலே படுத்து உயிரை விட்டது. இது வேற எங்கேயும் இல்லை, நம்ம நாட்டுல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. சாதாரண ஒரு மிருகத்திற்கக்கூடிய ஒரு உணர்வு கூட பல நேரத்திலே மனிதர்களாகிய நமக்கு இல்லை என்பதுதான் உண்மை. நமக்கு இல்லை என்பதுதான் உண்மை. கதவை அடைத்து விடுகின்றோம். வீட்டின் கதவை மட்டுமல்ல, இதயத்தினுடைய கதவை கூட பல நேரத்தில் நாம் மூடி விடுகின்றோம். அவன் ஒருவேளை என்னிடம் ஏதாவது கேட்டுவிட்டால் நான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மனக்கதவுகளை நாம் அடக்கி விடுகின்றோம். இயேசுவினுடைய சீடர்களாக இருப்போம். அடுத்தவருடைய துன்பத்திலே நாம் துவண்டு போகாமல் என்னுடைய வாழ்வு பிறருக்காக என்பதை உணர்ந்து எருசலேம் மகளிரைப் போல அடுத்தவருடைய துன்பத்திலே கண்ணீர் வடித்து அவருடைய துன்பத்தில் பங்கெடுப்போம். ஆமீன்.